மூதாட்டியிடம் நகம் பணம் பறித்த இரண்டு அழகிகள் கைது, ரூபாய் ஏழு லட்சம் பறிமுதல். புதுவை கொசப்பாளையம் திருமால் நகரை சேர்ந்தவர் செல்வராஜின் மனைவி ரங்கநாயகி. இவர் அடிக்கடி இறையாத்திரை செல்வது வழக்கம். அதுபோல் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் காசிக்கு செல்ல திட்டமிட்ட அவர் தனது இருபத்தி இரண்டு பவுன் நகை, ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரொக்கப்பணம் ஆகியவற்றை அவரது குடும்ப நண்பரான நெல்லித்தோப்பு சவரிப்படையாட்சி வீதியில் வசிக்கும் பாத்திமா என்பவரிடம் கொடுத்துவிட்டு காசிக்கு சென்றுவிட்டு திரும்பிய அவர் சில நாட்கள் கழித்து பாத்திமா வீட்டிற்கு சென்று நகை பணத்தை வாங்கிக் கொண்டு நடந்தபடி தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். நெல்லித்தோப்பு சிக்னல் சாலையை கடக்க முயன்றபோது அங்கு நின்றிருந்த முப்பது வயதிலான இரண்டு அழகிகள் அவருக்கு சாலையை கடக்க உதவுவது போல் வந்து அவர் கையில் வைத்திருந்த இருபத்தி இரண்டு பவுன் நகை மற்றும் ரொக்கப்பணத்தை திருடி சென்றனர். இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது போலீசார் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா மூலம் நடத்திய விசாரணையில் அவர்கள் ஆந்திரா மாநிலம் குப்பத்தை சேர்ந்த சாரதா, வள்ளி என்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்தனர். மூதாட்டியிடமிருந்து திருடிய நகைகளை அவர்கள் இருவரும் விற்றுவிட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து அவர்கள் வைத்திருந்த ரூபாய் ஏழு லட்சம் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். அழகிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.